செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக நாக்குக்கு சுருக்குன்னு ஒரு கடப்பா கார சட்னி பார்க்கலாமா? இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் வந்து உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வரமிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஏழு வரமிளகா எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஸ்பைசஸ் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு ஆறு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் கட் பண்ண வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு கறிவேப்பிலை போட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை போட்டு நல்லா வதக்குங்க. அது வந்து அதோட பச்சை வாசனை ஃபுல்லாக போட்டோம். போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அதே மிக்சி ஜாரில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வ வதக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, வணக்கி வச்சுருக்கிறதுல வந்து இந்த தக்காளி அரைச்சதை எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுவும் நல்லா வதக்குங்க. நல்லா அந்த வாசனை போட்ட பச்சை வாசனை போனோடனே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, சும்மா கலருக்காக. இது வரமிளகா சேர்க்கறதுனால இதுவே நல்லா கலராக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணிவிடுங்க. டைலூட் இது கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி ப எப் எப்படி இருக்குன்ட்டு க எனக்கு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அப்படியே நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.